ஒரு நாள் நீ வந்து சிஎம் இருந்து பாரியா, எவ்வளவு வலி, அது எவ்வளவு டென்ஷன், எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு ஒரு முதல்வன்ல ஒரு டைலாக் வரும், ஞாபகம் இருக்குங்களா எல்லாருக்குமே? அந்த மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணும் அப்படின்னா அண்ணாமலை மாதிரி ஒரு நாள் நீ இருந்து காட்டியான்றதுதான் இன்னைக்கு வந்து டாபிக்கேங்க. ஏன்னா இந்த டாபிக் பாத்தீங்கன்னா நேத்து ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. இதை வந்து சாணி அள்ளி அந்த உரத்தை வந்து செடிகளுக்கு போட்டு அந்த பயிரை வெட்டுறது, அந்த அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த எடுத்துட்டு போயிட்டு மாடுகளுக்கு வந்து செடிகளை கொடுக்கறது உணவா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நிச்சயமா வந்து யாருமே இது வரைக்கும் அரசியல்ல பண்ணிருக்க முடியாது. அதே போல நான் இப்போ ஒரு விஷயம் கேக்குறேன், ஒரு நாள் நீ அந்த மாதிரி விவசாயம் பண்ணி காட்டியா? எந்த ஒரு தலைவனா இருந்தாலும், நீ சொல்ற ஸ்டாலினாரு, எவன் உதயநிதியாரு, யாரு விஜயா இருக்கட்டும், யார் அரசியலுக்கு புதுசா வரவங்களா இருக்கட்டும், ஒரு நாள் நீ வந்து சாணி அள்ளி போட்டு அந்த மாதிரி பயிர்களை வெட்டி இந்த மாதிரி நீ காட்டியா? ஒரு நாள் செட்டிங்கா இருக்கக்கூடாது, பஞ்சிலாம் வச்சு நீ செட்டிங் போடுவ, இந்த செட்டிங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து கான்கிரீட் போட்டு நடந்து போறவங்க இருக்காங்க. அது மாதிரி இயற்கை விவசாயம் பண்ற ஒரு மனுஷனை ஊழல் பண்ணிட்டாரு, நிலம் வாங்கிட்டாரு, திருடி கரப்ஷன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கதை கதையா விடுறீங்க. இந்த மாதிரி எவனாவது தில்லா பண்ணி காட்டுறா பாக்கலாம்.